என்னது?
அது பபிள்ஸு இல்லைன்னா ரெண்டு வழி இருக்குது. சாப்பாடு நிறைய சாப்பிட்டு வ வயிற்று வலி வாந்தி வர்ற மாதிரி ஏதாச்சும் ஒன்று சாப்பிடணும். அதை சாப்பிட்டா வாந்தி வரும், அதுலேயே வந்துடும். இல்லைன்னா மயக்கு நம்மளுக்கு நீங்கள் குட்டியாக வர்றப்ப மயக்கூசி போட்டாங்களா?
ஆறு. ஏன்?
டாக்டர் வந்து உங்க குட்டியாக பிறந்த அப்பா மயக்கூசி போட்டாங்களா உங்களுக்கு?
யாருக்கு? ஏன் எனக்கு ஊசியே போடல?
அது போடுவாங்க அப்போ
எதுக்கு?
பபிள்ஸ் வெளி வர்றத.
என்ன பப்பிள்ஸு?
அது வந்து சாப்பிடக்கூடாது. அது அன்னைக்கு ஒரு நாள் நான் சாப்பிட்டேன், சாப்பாடு சாப்பிட்டே தான் இருக்கிறேன். காலையிலேருந்து சாயந்தரம் சாப்பிடுவேன், நைட்டும் சாப்பிடுவேன், காலையிலையும் சாப்பிடுவேன், எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பேன்.
ம், சரி.
போட்டு
இப்போ ஆறு வாங்கிட்டு வர்றது?
அது ஆனந்தன் வந்தா அது நீங்கள் அன்னைக்கு ஆப்பிள் எடுத்து நான் புழு நச்சுக்கிற மாதிரி நசுச்சு சாப் அது சா அது நசுக்குனா கூட உடஞ்சிரும்.
அது எப்பட்ற? ம்.
ஆமாம், அது நல்லா நசுக்குனா
ஆ. கம்முன்னு மொட்டை தலையா.
ஓடி போயிடுறேன்.
இன்னும்.
ஒளற ஒளறன்னு ஒளறி.